Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோணியம்மன் கோவில் திருவிழா பக்தர்களுக்கான கூட்டம். அதாவது கோவை மாநகரின் காவல் தெய்வம் வந்து கோணியம்மன் கோவில். அதை பற்றி ஒரு சின்ன அப்டேட் குறிப்புகள் தான் பார்த்துக்குங்க. அவ்வளோ ஒரு கூட்டம், எங்கே பார்த்தாலும் கூட்டம் தான். இன்றைக்கி வந்து ராஜவீதி, கோவை மாவட்டத்தில் ராஜவீதி பழ வியாபாரிகள் வந்து எல்லா செலவும் அவங்க தான். இன்றைக்கி ஜூஸு, தர்பூசணி எல்லாமே கிடைக்கும். நான் வந்து கூட்டம் பாருங்கள், இன்னும் தேர் பக்கத்தில் வரல பாருங்க, அவ்வளோ ஒரு கூட்டம். எல்லா பக்கமும் பக்தர்கள் தான். எல்லாமே இன்றைக்கி அன்னதானம் வந்து இல்லை, இன்றைக்கி வந்து எல்லா விதமான அன்னதானம் கிடைக்கும். தர்பூசணி, ரோஸ் மில்க்கு, அப்புறம் ஐஸ்கிரீமு எல்லாமே பிரிவி எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. கோவை மாவட்டத்தின் காவல் தெய்வம் கோணியம்மன் கோவில் திருவிழா பாருங்க, அவ்வளோ ஒரு கூட்டம். தேர் தேர் வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நான் நடந்து போயிட்டு இருக்கிறனால இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோ பார்த்து ரசிக்கல ரசிங்க. சும்மா சமையல் வீடியோ அதெல்லாம் பார்த்து ரசிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிக்குமான்னு தெரியல, இருந்தாலும் ஒரு அப்டேட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.